வார்த்தை ஏதும் பேசிட தோணல, வாழ்வே இனி நீ தாண்டி. காலம் அது பேசுற மாதிரி நானும் என தாரேண்டி. மொத்த சன்மம் ஓஞ்சு போக கொஞ்சம் பாரேண்டி.
ஏன் மச்சான், இந்திய வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு லவ் ப்ரப்போசல் எங்கேயாவது நடந்திருக்காடா?
நடக்க வாய்ப்பு இல்லை. அதான் இங்கே நடந்துருச்சுல. அதனால வேற எங்கே நடந்தாலும் இதை பார்த்து காப்பி அடிச்சதா தான் சொல்லுவாங்க.
மச்சான், எனக்கு அவள் லவ் ப்ரப்போசல் பண்ணதோ இல்லை அதை கொண்டு வந்து சரவணன்ட்டு கொடுத்ததோ எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக தெரியல. ஆனால் தோ இங்கே ஒருத்தன் உம்மனா மூஞ்சி மாதிரி உட்காந்து இன்னும் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு. இந்த லெட்டருக்கும் அவனுக்கு சம்மந்தம் இல்லை, ஸ்ரீநிதிக்கும் இவனுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. அதை நினச்சாதான் மச்சான் என்னால் ஏற்றுக்க முடியல.
டேய், எனக்கு எப்படிடா தெரியும் அவ கொண்டு வந்து சரவணன் கிட்ட கொடுப்பான்னு? நானே ஷாக் ஆகி போய் தான் இருக்கேன்.
எனக்கு என்னவோ இந்த யோசனையை ஸ்ரீநிதிக்கு நீ தான் கொடுத்துருப்பியோன்னு உன் மேலே ஒரு டவுட் இருக்குன்னு.
ஏய், நீ ஒருத்தன் போது நான் எனக்கு இந்த சம்பவத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அப்புறம் எப்படி அவள் கரெக்டாக வந்து சரவணன் கிட்ட கொடுத்தா? முத நாள் தான் சரவணன் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான், இந்த மாதிரி லவ்லாம் வேணாண்டா, அவளும் தேர்ட் இயரு, நீ ஃபைனல் இயரு, இப்போதைக்கு இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஒழுங்காக படிக்கிற வேலையை பாருங்கன்னு. அப்படி பேசிக்கிட்டு இருந்த அவனையே வந்து லாக் பண்ண சொல்லி கற்றுக் கொடுத்தது அப்போ நீயா தானே இருக்கணும். மச்சான், இவனுங்கெல்லாம் சொல்கிறானுங்க, நீனும் டவுட் ஆகுறியாடா? அவனுக்கு டவுட் எல்லாம் இல்லை, கன்ஃபார்மே பண்ணிட்டான்.
தான் சைலண்ட்டாக இருக்கான்.
அப்படியே இன்னும் கொஞ்சம் நவுந்து போனால் லிப் கிஸ் பண்ணிடலாம். விட்டால் லவ்வர்ஸை விட தாண்டி போவீங்க போல் இருக்கு. கொஞ்சம் இறங்கி தான் உட்காந்தா தான் என்ன இருமை. திட்டு வாங்குறதா இருந்தாலும் அவன் மடியில் உட்காந்து தான் திட்டு வாங்குவேன், சிரிக்கிறதா இருந்தாலும் அவன் மடியில் உட்காந்து தான் சிரிப்பேன், தூங்குறதா இருந்தாலும் அவன் மடியில் படுத்து தான் தூங்குவா. அப்படி தானே? ஆக மொத்தத்தில் அவனை விட்டு பிரிய மாட்டேன். இந்த லட்சணத்தில் லவ் வேற. நீ வாயை மூடுடா. சரி, அவனே சைலண்ட்டாக இருக்கான்னு எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. சரவணா பேசுடா, ஏன்டா அமைதியாக இருக்கான்?
ஏய், உன் மேலே கோவப்பட்டோ இல்லை அவள் பண்ணது தப்புன்னு நான் பேச வரல. ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். இதில் உன் படிப்பும் பாதிக்கப்படக்கூடாது, அவள் படிப்பும் பாதிக்கப்படக்கூடாது. உன் மனசுலேயும் ஆசை இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. எங்கே அவள் மனசுல ஏதோ ஆசை இல்லை, நீ மட்டும்தான் ப்ரப்போஸ் பண்ண போறியோன்னு நினச்சேன். ஆனால் உன்னை தாண்டி அவள் வேறு மாதிரி உன்னை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு இப்போ தான் புரியுது. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் மேலே மரியாதை வச்சு நம்பிக்கை வச்சதுனால தான் அவள் கொண்டு வந்து என்கிட்ட சொல்லியிருக்கா, எங்கள் ரெண்டு பேர் படிப்பும் பாதிக்கப்படாது, நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நீங்கள் அவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், அதை வீணாக்காமல் நாங்கள் ரெண்டு பேரும் நடந்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. இப்படி பேசுகிற பொண்ணு கண்டிப்பாக அவள் கெரியரை ஸ்பாயில் பண்ணிக்க மாட்டா, உன் கெரியர் ஸ்பாயில் ஆகிற அளவுக்கு நடந்துக்கவும் மாட்டா. அதனால உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. இந்த லெட்டரை அந்த நம்பிக்கையோடு உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். படித்து பார்த்துட்டு அவளுக்கு முடிவு என்ன சொல்லணும், எப்படி சொல்லணுன்றதை நீயும் முடிவு பண்ணிக்கோ. அது உன்னோட விருப்பம்னு. ஆனால் எனக்கு உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் நம்பிக்கை இருக்குது. முழு சம்மதத்தோடு தான் நான் இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்குறேன். டாக்டர் ஆகணும், மேலே எம்டி படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது என் கனவாக கூட இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நீ ஆளாகிறதுல என்னோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அதே மாதிரி அவள் படித்து அவள் ஆளாகிறதுல உன்னோட பங்கு இதுக்கப்புறம் இருக்கணும். நான் எப்படி உன்னை பார்த்துக்கிறேனோ அதே மாதிரி அவளை பார்த்து ஃப்யூச்சரில் அவளும் ஒரு பெரிய டாக்டராக வர்றது உன் பொறுப்பு. நான் உன்னை பார்த்துக்கிறேன்றதை விட நான் உன்னை பார்த்துக்கிறத விட ஒரு ஸ்டெப் மேலேயே அவளை நீ பார்த்து அவளோட ஃப்யூச்சருக்கு எது நல்லது கெட்டதோ இதுக்கப்புறம் டிசிஷன்லாம் நீ எடுக்கணும். இதுக்கப்புறம் அவள் உன் பொறுப்பு. எனக்கு இதில் எந்த அப்செக்ஷனும் இல்லை. இந்த லெட்டர் டேய், மனசார தான் சொல்கிறியா? மனசார தான் வசந்த் சொல்கிறேன். நான் தான் சொல்லிட்டேனே, இதுக்கப்புறம் அவள் உன் பொறுப்பு. லவ்ன்றது எல்லாரும் டைம் பாஸ்க்கு பண்ணேன், காலேஜ் முடிகிற வரைக்கும் பண்ணேன், காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கடைசி வரைக்கும் அவளை நீ உன் உயிர் மூச்சாக நினச்சிக்கிட்டு அவளை படிக்க வச்சு ஆளாக்கி நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல டாக்டர்ஸாக எல்லாருக்குமே ஹெல்ப்பும் பண்ணணும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பும் நல்லா இருக்கணும். ஸோ அதனால் என் வசந்த் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டு அவள் கையை பிடிச்சி கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணிவிட்டு அவளோட ஃப்யூச்சரையும் பார்த்துக்கோ, உன்னோட ஃப்யூச்சரையும் பார்த்துக்கோ. உன் மேலே உள்ள நம்பிக்கையில் ஒரு பொண்ணு நம்பி வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்கிறா. எந்த சூழ்நிலையிலையும் அவள் மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ நடந்துக்கக்கூடாது, அவளை புரிஞ்சுக்காமலும் நடந்துக்கக்கூடாது. என்னை பொறுத்த அளவுக்கு லவ்ன்றது வேறு, மேரேஜ்ன்றது வேறெல்லாம் கிடையாது. உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்துட்டா, இதுக்கப்புறம் அவள் உனக்கானவ. லவ்வராகவும் அவளை நீ தான் பார்க்கணும், ஃப்ரெண்டாகவும் அவளை பார்க்கணும், ஒய்ஃபாகவும் பார்க்கணும், ஏன் உன் ஃப்யூச்சராகவும் நீ அவளை பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்துலையும் கிளியராக இரு. உங்கள் கல்யாணம் நடக்கும்போது உன் பேரண்ட்டு அவங்க பேரண்ட் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மெச்சூரிட்டியாக நடந்துக்கிட்டு உங்கள் கெரியரில் ஜெயிச்சா மட்டும்தான் உங்கள் பேரண்ட்ஸ் முன்னாடி நீங்கள் போய் தைரியமாக நிற்கலாம். அதுவும் எப்படி பண்ணணுங்கிறத நீ பார்த்துக்கோ. அவ்வளோதான் நான் உன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டது. இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என் வசந்த் இதுக்கப்புறம் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துப்பான்னு நினைக்கிறேன். முடிவு எடுத்துட்டு இவ தான் உன் ஃப்யூச்சர்னு முடிவு எடுத்து தான் நீ அவளுக்கு எதுவாக இருந்தாலும் பதில் சொல்லணும். கடைசி வரைக்கும் எந்த சூழ்நிலையிலையும் அவளை விட்டு நீயும் பிரியக்கூடாது, உன்னை விட்டு அவளும் பிரியக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பாண்டிங்கில் இருக்கணும். அட்வைஸ்லாம் எடுத்துக்காத, ஜஸ்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு என் வசந்த் கிட்ட நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என் வசந்த் கையில் தான் இந்த முடிவு இருக்குது. மனசார தான் நான் இதை உங்ககிட்ட கொடுக்குறேன், போய் பிரித்து படிச்சு பாரு.
உன் அளவுக்குலாம் என் வீட்டில் கூட என் ஃப்யூச்சரை யோசிப்பாங்களான்னு தெரியல. படிக்கிற விஷயத்துலையும் சரி, படிக்கிற காலத்துலேயும் சரி, இது வரைக்கும் படித்து முடிக்க போகிறேன், நான் டாக்டருக்கு படித்து முடிக்க போகிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் நீ தான்டா. ஒரு ஒரு டைமும் நான் சோர்ந்து போகும்போதெல்லாம் இது கஷ்டம் கிடையாது, நீ முன்னேறி வாடா, கண்டிப்பாக டாக்டர் ஆகிடுவ, உன்னால் முடியும். இல்லை மச்சான் என்னால் படிக்க முடியல, எனக்கு இது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இந்த ஃபீல்டு நான் தப்பாக சூஸ் பண்ணிட்டேனோ அப்படின்னு கூட நான் சில டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் என் கையை பிடிச்சி, இல்லை வசந்த் நீ கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன், எந்த காரணமும் இல்லாத நீ மெடிக்கலுக்கு அட்மிஷன் போட்டிருக்க மாட்டேன், உன்னால் முடியும் தான் கடவுள் இந்த ஃபீல்டை உன்னை சூஸ் பண்ண வச்சிருக்காரு, அதனால நீ வாடா பார்த்துக்கலாம், உன்னால் முடியாத பட்சத்தில் நான் உனக்கு உற்சாகத்தை தரேன், அந்த உற்சாகமே உன்னை மேலே தூக்கி கொண்டு வந்துடும்டா, நீ ஏன் உன் மனசுக்குள்ளே எந்த வேலையும் போட்டு வச்சுக்காத, உன்னால் முடியாதுன்னு, எப்பயுமே உன்னால் முடியும்டான்னு என்னை இந்த அளவுக்கு ஃபைனல் இயர் வரைக்கும் கொண்டு வந்தது சப்போர்ட் பண்ணி நீ தான் மச்சான். இதுக்கப்புறம் நான் எம்டி பண்ண போகிறனாலும் அதுக்கும் காரணம் நீ தான்டா. உன்னை தவிர யாருக்கும் இதில் பங்கு கிடையாது. நான் ஒரு டாக்டர் ஆக போகிறேன்னா அதுக்கு பின்னாடி என் சரவணன் மட்டும்தான் இருக்கலாம்.
படிக்க வைக்கணும்னு எங்கள் அப்பா அம்மா வேணால் நினைக்கலாம், அதுக்கான பணத்தை வேணால் அவங்க செலவு பண்ணியிருக்கலாம். ஆனாலும் என்னால் படிக்க முடியும், என்னால் எல்லாமே சாதிக்க முடியும்னு என் படிப்புக்கு பின்னாடி இருந்து தூண்டுகோலாக இருந்தது நீ தான்டா. என் லைஃப்பில் எது நடந்தாலும் அதுக்கு பின்னாடி என் சரவணன் தான் இருப்பான். லவ் you மச்சான். ஆமாம், லவ் you எப்பயுமே சிரிச்சுட்டு தானே சொல்லுவேன். இன்றைக்கி என்ன சோக கீதம் பாடிக்கிட்டு சொல்கிறேன்? உனக்கு பின்னாடி நான் வேணா இருந்திருக்கலாம், ஆனால் முழுக்க முழுக்க நீ ஒரு டாக்டரை வந்து உன் ஊருக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சது உங்கள் அப்பா. அவங்க ரெண்டு பேரோட ஆசையும் கனவையும் நிறைவேற்றுறதுக்கு நான் ஜஸ்ட் உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை சாதிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. நானே முன்னேறி வந்துட்டேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. அப்படி எனக்கு பின்னாடி என் சரவணன் தான் இருக்கான். அதே மாதிரி அவளும் அவளோட கெரியரில் கண்டிப்பாக நல்லபடியாக வருவா. மேலே எம்டி படிப்பா, நானும் படிப்பேன். நாங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக நல்லபடியாக வருவோம்டா. அந்த நம்பிக்கை எனக்கு இருந்ததுனால தானே இப்போ உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். Thanks மச்சான். எதுக்கு கொரியர் வேலை பார்த்ததுக்கா? அப்படி கேளு நல்லா. போஸ்ட்டில் அனுப்ப வேண்டிய கொரியர் இல்லை நேரில் ரிஸ்க் எடுத்து வந்து கொடுக்க வேண்டிய லெட்ரு. நம்ம கொரியர் வேலை பார்த்துருக்கோம், அதுக்கு இவர் பார்த்தா ஊருக்கு ஊருக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்காரு, மூஞ்ச வேற சோகமாக வச்சுக்கிட்டு. மச்சான் என்னடா இப்படி கலாய்ச்சிட்ட? என்ன அப்படி தான் கலாய்க்க முடியும்? யார்கிட்ட கொடுத்தா உங்ககிட்ட லெட்டர் சேஃபாக வந்து சேரும்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக என்ன பிடிச்சா பார்த்தியா மச்சான்? சரி சரி விட்றா விட்றா.
ஏன்டா இவனுங்க ஒன்றா உட்காந்து பேசினா மட்டும் நம்மளுக்கு கடுப்பாகுது? Because theory of the rules. T ஒழுங்கா பேசு. Because மச்சான் அவங்க நல்லவங்க, நம்ம கெட்டவங்க. நம்ம கண் பார்வையில் அவங்களுக்கு எது நல்லது நடந்தாலும் நம்மளுக்கு அப்படி தான் தெரியும். அதானே மச்சான் நம்மளோட கேரக்டரே. அதை விட்டுட்டு திடீர்னு அட்மினை நம்மள மட்டும் நல்ல பார்வையில் பார்க்க வச்சா நல்லாவா இருக்கும் அட்மினுக்கு? அதுவும் சரிதான். இவனுங்களை எப்படா போய் கூப்பிடுறது? கீழே மீட்டிங்னு கூப்பிட சொன்னானுங்க ஹாஸ்டல்ல. வாயால தான் கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்னா? டேய் அறவேக்காடு என்கிட்ட வாங்க போறேன்னா. ஆமா இவர் மட்டும் அப்படியே பெரிய முழு வேக்காடு, எல்லாம் அறவேக்காடு தான், கூப்பிடு. டேய் டேய் சரவணா, காதுல விழுந்தாலும் விழாத மாதிரி தான் இருப்பானுங்க. டேய் அஜய்.
என்னங்கடா உங்களுக்கு எங்கள் ரூமில் கொஞ்சம் சிரிப்பு சவுண்டு கேட்டக்கூடாது, இல்லை சந்தோஷமா இருக்கிற வாசனை தான் வந்துடக்கூடாது, உடனே வந்துருவானுங்க ஏழரை கூட்டத்துக்கு. இப்போ எதுக்குடா கூப்பிட்ற? டேய் எதுக்கு இப்போ கூப்பிட்டு நிற்கிறீங்க?
கீழே வார்டன் தான் எல்லாரையும் அசம்பிள் பண்ண சொன்னாங்க. உங்க ரூம்லேருந்து இன்னும் ஆள் வரலன்னு என்ன போய் கூப்பிட்டு வர சொன்னாங்க. ஒழுங்கா வந்து சேருங்க, ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லணுமா.
வர முடியாதுன்னு சொல்லு போ.
இந்த கேங்கில் ரிஷி ஒருத்தன் தெளிவாக தான் இருந்தான், இப்போ அவனும் பைத்தியம் ஆகிட்டான். வர முடியாதுன்னா அதையும் நீங்களே வந்து சொல்லிட்டு போங்க. எங்களுக்கு என்ன தலையெழுத்தாடா? உன்னை கூப்பிட வந்ததே நான் டென்ஷன் நினச்சிட்டு உட்காந்துருக்கேன். இதில் இவர் வரமாட்டாருன்ற பதில வேற நானே போய் சொல்லணுமா? வந்து சொன்னா சொல்லுங்க, சொல்லாட்டி போங்க, நான் போகிறேன்ப்பா. அப்படி என்னத்தான் மடியில் தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு அப்பா அப்பயும் இவனுக்கு தாலாட்டு பாடுவானோ தெரியல. இவனுங்க ரூம்ல ஒருத்தனாச்சும் பிரிச்சு உட்காரானா பாரேன், எல்லாம் மடியில மடியில ஏறிட்டு உட்காந்து தான் பேசுவானுங்க. அப்படி என்னத்தை தான் பேசுவானுங்களோ? அப்பா கேர்ள்ஸ் ஹாஸ்டல் தோத்துச்சுடா இவனுங்க ரூமுக்கு. டே ரிஷி, உனக்கு ஏதாவது கருகிற ஸ்மெல் வருதா?
செஞ்சு விடு மச்சான் அவனை.
எனக்கு எதுவும் வரலையே. ஏன்? டேய் லூசு பயல, நீ வயிற்றுச்சலோட பேசுறதான் அப்படி சொல்றானுங்க. உன் வயிறு எரிஞ்சு கருகிற ஸ்மெல் வருதான்ட்டு இது கூட தெரியாம பேசுது பாரு இந்த சோடப்புட்டி.
வர வர இந்த அறவை கடு கூட நல்லா தான் யோசிக்கிறான். கலைச்சதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் பாரு. ஆனால் இந்த ரிஷி இன்னும் திருந்தல. போடாடே வந்து தொலைறான்.
டேய் இப்படியே பேசி திரியறதுக்கு உங்களெல்லாம் ஒரு நாள் வச்சுக்கிறேன்னா.
ஐயய்ய ரிஷி, நீ என்ன வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட? நான் பையன்டா, என்ன எப்படி நீ வச்சுக்க முடியும்? பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். ஏன்டா வேற பொண்ணே கிடைக்கலன்னு கடைசியில் எங்களை வச்சுக்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டியாடா?
டேய் இதை விட கேவலமா யாராலையும் கலாய்க்க முடியாது. மரியாதையா வந்துட்டு போயிடலாம், இல்லைன்னா இன்னும் பங்கமா பேசுவானுங்க. இதுங்கெல்லாம் என்ன ஜென்மனே தெரியல. போலாம் வா.
டேய் நில்றா, எங்கடா போற?
ஓடிட்டான் மச்சான்.
மரண கலை மச்சான், எப்படா இவ்வளோ பங்கமா கலாய்க்கிற? எங்க மூஞ்செல்லாம் பார்த்தா தானா வருது மச்சான் இந்த மாதிரி கேவலமான கலாய்க்கலாம். சரி வா, அப்புறம் அந்த வார்டன் ஏதாவது மொக்கையா மொக்க போடுவான், நம்ம போய் என்னென்ன ஒரு அட்டன்ஸை போட்டு வந்துருவோம்.
சரி மச்சான்.
டேய் என்ன இங்கே உட்காந்துருக்கேன்? முடியலடா சரவணா. என்ன தான் நான் அவளை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அவளோட ஞாபகம்லாம் திருப்பி திருப்பி என் மனசில் வந்து குத்தி கிழிக்குதுடா.
இங்கே பாரு, உன் லைஃபுக்கு இவ கரெக்டாக இருப்பான்னு சூஸ் பண்ணது நான் தானே. இப்பயும் அதே தான் சொல்கிறேன், உன் லைஃப்க்கு கரெக்டானவ அவள் தான். அவளையும் ஒன்றையும் சேர்த்து வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
இன்னமும் உனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது?
எனக்கு நம்பிக்கை போயிடுச்சுன்னு நான் எப்போ சொன்னேன்? இது வரைக்கும் என் மனசில் நம்பிக்கைலாம் போகல. அவள் மனசில் இருக்கிறதும் சின்ன குழப்பம் தான், அதை கிளியர் பண்ணிட்டோனாலே போதும்.
நேற்று நான் குடிச்சிட்டு போனப்ப என் பக்கத்தில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்கா.
என்னடா சொல்கிறேன்?
உண்மையாக தான் சொல்கிறேன். அவள் நைட்டு வந்ததை நான் கண்டுபிடிச்சிட்டேன். காலையில் கண்டுபிடிச்சி போய் என் ரூமுக்கு வந்திருக்கா, என்கிட்ட பேசியிருந்திருக்க. என்ன பேசுன, எதுக்காக வந்த, என்ன தான் நீ மறந்துட்டியா? அப்படி இருக்கும்போது என்னை தேடி ஏன் வந்தேன்னு அவள்கிட்ட கேட்டேன்.
என்ன சொன்னா அதுக்கு அவ?
நான் வரவே இல்லைன்னு சாதிச்சு பேசுகிறா. அதே மாதிரி என் லைஃப்பில் நீ இல்லவே இல்லை, நானும் வேறு லைஃப் தேடி பண்ணின்னு வேறு லைஃப் தேடிக்கோன்னு பேசுகிறா.
வேறு லைஃப் தானே உன்னை தேட சொன்னா, அவள் கண்ணு முன்னாடியே தேடிடுவோம்.
மச்சான் அவள் தான் பைத்தியக்காரி மாதிரி பேசுகிறா, நான் நீனும் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
அவள் தானே உனக்கான லைஃப்பை தேட சொன்னா, உனக்கான லைஃப்பை தேடுவோம். அவளும் கூட இருக்கும்போது தேடினா தான் உனக்கான லைஃப் எதுன்னு கரெக்டாக நம்மளுக்கு புரியும். அதனால தேடிடுவோம்னா நாளையிலேருந்தே.
டேய் புரியல எனக்கு.
எல்லாம் இன்னும் உனக்கு கொஞ்ச நாளில் புரிய வைக்கிறேன். நான் எந்த முடிவு எடுத்தாலும் உன் லைஃப்பில் கரெக்டாக தான் இருக்கும்னு இது வரைக்கும் நீ நம்பிட்டு தானே இருக்க?
ஆமாம் மச்சான்.
அப்போ அதே நம்பிக்கையோட எனக்காக கொஞ்ச நாள் இரு, நான் உனக்கு முடிவு சொல்கிறேன். இப்போ நீ போய் எனக்காக நிம்மதியாக தூங்கு.
மச்சான்
நான் சொல்கிறேன்ல வசந்த், கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப. உனக்கு அவள் தான், அவளுக்கு நீ தான். இதில் யாரும் எதையும் மாற்ற முடியாது. அவ உன்னை லவ் பண்ணது, லவ் ப்ரப்போஸ் பண்ணது இதெல்லாம் நாங்களே மறக்கல. அந்த அளவுக்கு பண்ண ஒரு பொண்ணு நீ எப்படிடா மறந்துருப்ப? எனக்கு தெரியும் அவளுக்குள்ளே இருக்கிற லவ் எப்படி வெளியில் வர வைக்கணும்னு. எனக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. இப்போ போய் நிம்மதியாக தூங்கு. எப்பயுமே இந்த சரவணன் என் வசந்த் லைஃப்பை இருட்டாக விட மாட்டான். கூடிய சீக்கிரம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். சீக்கிரமே உன் லைஃப்பை உன் கையில் கொண்டு வந்து சேவ் பண்ணடா. அப்போ தான் நான் நிம்மதியாகவே இருப்பேன். உன்னை இப்படி பார்க்க முடியலடா வசந்த். நீ லைட்டாக சோகமானாலே என்னால் தாங்க முடியாது. வாழ்க்கையே போயிடுச்சு நொந்து போய் உட்காந்துருக்க. அவள் மேலே மேலே புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. அவன் மனசில் அப்படி என்னதான் இருக்குன்னு கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமே அவளையும் உன்னையும் சேர்த்து வைப்பேன்டா. சரி வா, எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்? நான் தான் சொன்னேன்ல கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கணும். வந்து தூங்குவா.
இல்லை நீ போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
வேணாம், நீ வா, அப்போ தான் நான் போய் தூங்குவேன்.
ம் மச்சான் கொஞ்ச நேரம் நீ போ, அன்பு தேடுவான்ல, நீ போ, நான் வரேன்.
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்ப்பேன். இதே இடத்துல எப்படியே உட்காந்துருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் அவ்வளோதான்.
சரி நான் கண்டிப்பாக வந்து தூங்குறேன்.
ஒழுங்காக வந்து சேரு. நான் போய் அன்பு தூங்கிட்டாளா இல்லையான்னு பார்த்துட்டு வந்து உன் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறேன்.
ம் நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணதை நான் இன்னும் மறக்கலடி. அதில் எழுதியிருந்த ஒரு ஒரு வார்த்தையும் என் நெஞ்சை இன்னுமே குத்தி கிழிச்சிட்டு தான் இருக்குது.
அடி பாவி செந்தில், லவ்வா? லெட்டரை ஓப்பன் பண்ணோடனே படிக்க ஆரம்பிச்சிடாத. கண்ணை மூடி ஒரு செகண்ட் இமேஜின் பண்ணி பாரு. நான் உன் கண் எதிரே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இமேஜின் பண்ணி நான் உன் கண் எதிரில் வந்தால் மட்டும்தான் நீ இந்த லெட்டரை படிக்க ஆரம்பிக்கணும். கண்ணை மூடி நீ யோசிச்சோன்னே உன் கண்ணு முன்னாடி நான் கனவாக தெரிஞ்சால் மட்டும்தான் நான் உன் மனசில் இருக்கேன்னு அர்த்தம். இல்லைனா நீ இந்த லெட்டரை படிக்கிறதுக்கான அர்த்தமே கிடையாது. எங்கள் கண்ணை மூடு, நான் உன் கண்ணு முன்னாடி வரணும்னு பார்க்குறேன். ம் மேடம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோட லெட்டர் கொடுத்துருக்காங்க, கண்ணை மூடலாம். ஸ்ரீநிதி.
வசந்த், கண்ணை திறந்து பாரேன்.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன். பொன்னிலே பூவையள்ளும் ஆ.
என்னடி கண்ணு முன்னாடி வந்து உட்காந்துருக்க?
நீ நினச்சி பார்த்தப்ப உன் மனசில் நான் தானே இருந்தேன். அப்போ உன் கனவுலையும் நான் தானே வரணும், நேரில் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னு தான் நீ நினச்ச உடனே உன் நினைவாகவே எழுத்தாப்பில் உட்காந்து பேசிகிட்ருக்கேன். உன்னை ஏன் பிடிச்சதுன்னு நான் சொல்லணும்ல?
அம்மா, என்ன உனக்கு ஏன் பிடிச்சது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பங்கு போட்டேன்னு நினைக்காத. நீ சரவணன் மேலே வச்சுருந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த காலேஜில் நானும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன். ஏன் எனக்கே எத்தனையோ பேர் ப்ரப்போஸ் பண்ண வந்தெல்லாம் பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்றுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாருக்கும் மத்தியில் என்ன ஒரு பார்வை பார்த்த பற்றியா லேபில், அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் இந்த பையன் ஏன் நம்மளை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் உன்னை அப்பப்போ பார்க்குறப்பெல்லாம் என்னை நீ பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். யார் அந்த பையன் நம்மளை ரொம்ப நோட் பண்ணி பார்த்துட்ருக்கானேன்னு சொல்லிட்டு உன்னை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஃபாலோ பண்ணப்போ தான் தெரிஞ்சுது சாரோட இன்னசென்ட்டான பேச்சு, இன்னசென்ட்டாக நடந்துக்கிறது, சரவணன் சீனியர்கிட்ட நீ நடந்துக்கிற குழந்தைத்தனம், இதெல்லாம் என்னை ரொம்பவே வியக்கவும் வச்சுது, பிரமிப்பாகவும் இருந்துச்சு. ஃப்ரெண்டாக வந்த அவருக்கே இவ்வளோ முன்னுரிமையும் இவ்வளோ பாசமும் அள்ளி அள்ளி கொடுக்க முடிஞ்ச ஒன்னால தான் பொண்டாட்டியாக வரப்போகிற எனக்கும் பாசத்தை அள்ளி தர முடியும்னு எனக்கு தோணுச்சு. ஏன் அதை பங்கு போட்டுக்கணும்னு கூட தோணுச்சு. நீ எதை பார்த்து என்னை லவ் பண்ணன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேள்விப்பட்டது நான் போல்டாக இருக்கன்றதுக்காக என்னை லவ் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லி நான் கேட்டேன். ஆனால் நான் உன்னை லவ் பண்ணணும்னு நினச்சது நீ உன் ஃப்ரெண்ட்ஷிப் மேலே வச்சிருந்த மரியாதை, உன் ஃப்ரெண்டு மேலே வச்சிருந்த பாசம், இதெல்லாம் தான். அப்புறம் வசந்தோட இந்த இன்னசென்ட்டான ஃபேஸு, அவன் பேசுகிற பேச்சு, அதுவும் சரவணன் சீனியர்கிட்ட குழந்தைத்தனமாக நீ மடியிலலாம் படுத்துட்டு விளையாட பார்த்தியா, அதெல்லாம் நான் நிறையாவே நோட் பண்ணியிருக்கேன். ஓரமாக நின்று ரசிச்சிருக்கேன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டு மேலே இவ்வளோ பாசமாக இவ்வளோ உரிமையாக ஒருத்தன் இருக்கானா அப்படின்னு நம்ம கேம்பஸே பார்த்து வியக்க வச்ச ஃப்ரெண்ட்ஷிப் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு. அவங்கவுங்களுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கலாம் ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு ஒன்று பிடிச்சதுக்கான ஒரே ரீசன் உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான். உன் லைஃப்பில் ஃப்ரெண்டாக வந்து அவருக்காகவே என்ன வேணாலும் பண்ணலான்னு இருந்த உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான் என்ன உன் லவ் பண்ண வச்சுது.
அப்புறம் நானும் சாரை நோட் பண்ணியிருக்கேன். சாரும் கேம்பஸில் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்த்தது கிடையாது. ஏன் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசக்கூட ட்ரை பண்ணது கிடையாது. அதெல்லாம் நீ சரவணன் சீனியர் மேலே வச்சிருந்த மரியாதை பயத்தினாலையா இல்லை நீயே உனக்காக போட்டுக்கிட்ட வேலையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ இந்த கேம்பஸில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஒரே பொண்ணு நான் தான், எனக்கு நல்லாவே தெரியும். அந்த முதலும் கடைசியுமா நானே இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் உன்னை நானும் லவ் பண்ண முடிவு பண்ணேன். நானும் பையன் மாதிரிலாம் சுற்றி இருந்திருக்கேன். நானும் எத்தனையோ பேரை கிராஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னையும் ஈர்த்த ஒரே ஈர்ப்பு உன்னோட பார்வை தான். எப்போ பார்த்தோம் நம்ம பார்த்தது இவளுக்கே தெரியாதுன்னு பார்க்குறியா? நான் நோட் பண்ணியிருக்கேன். என் கிளாஸ்க்கு வெளியில் நீ அப்பப்போ வந்தது, என் கிளாஸ் வழியாக கிராஸ் பண்ணும்போது என்னை நீ தேடினது, அதுக்கப்புறம் அந்த லேபில் உன்னை பார்த்தேன்னு சொன்ன பார்த்தியா? அப்போ ஒரு செகண்ட் நீ என்னை கண்ணுக்கு நேராக பார்த்து உன் கண்ணும் என் கண்ணும் பார்த்தப்ப ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பார்வைக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு போக போக தான் உன் நோட் பண்ணுறப்ப புரிய ஆரம்பிச்சது. ஆனால் அந்த ஒரு பார்வையிலே என்னை ஏதோ பண்ணிட்டேன். அந்த ஒரு செகண்ட் நீ பார்த்த பார்வையில் நான் நேர்மையை பார்த்தேன். நீ வேறு எங்கேயுமே பார்க்கல, என் கண்ணை மட்டும்தான் பார்த்தேன். ஒரு செகண்ட் அப்படியே நான் மெய் மறந்து போய் நின்றுட்டேன். அந்த பார்வையில் தப்பு எதுவுமே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் நான் உன் பின்னாடி உன்னை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு கிரவுண்டில் கூட நான் வேணும்னே தான் உன்னை அடித்தேன். எப்படி உன்கிட்ட பேசுகிறதுன்னு தெரியல. சரி சண்டை மூலியமாகவே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு உன்னை தள்ளி விட்டேன். ஆயிரம் பேர் என்னை கடந்து சென்ற பொழுதிலும் யாரையும் ஏறெடுத்து பார்க்காத என் கண்கள் ஆண்மகன் போல் வளர்ந்து என் மனதில் நீ ஒரு பெண்ணடி, என் கண்ணை பார், உன் பெண்மையை வெளியே வரச் செய்கிறேன் என்று என் பெண்மையை வெளியே கொண்டு வந்தவன் நீ. பிறந்த நாள் முதல் இன்று வரை பெண்ணாக நான் உணரவில்லை. நீ பார்த்த அந்த நொடியில் நான் பெண்தான் என்று உன் பார்வை உணர்த்திவிட்டது. உனக்கும் ஆசைகள் இருக்குதடி, உன் மனதிலும் காதல் பூக்கும் அடி. நீ உன்னை காதல் செய், வாழ்நாள் முழுவதும் காதல் என்றால் என்ன என்று உனக்கு அவன் அள்ளித் தருவான், பாசத்தை கொட்டிவிட்டு செல்வான் என்று என் ஆழ்மனதில் உன் நினைவுகளை தூறல் போல் தூறிச் சென்றது உன் ஒரு நொடி பார்வை. காதல் இதிகாசத்தில் காதலை முதலில் சொல்வது ஆண்மகன் என்று ஆயிரம் முறை ஆயிரம் நூல்கள் சொன்னாலும், ஆனால் என் காதலை பொறுத்தவரை உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லும் உரிமை எனக்கு மட்டுமே உண்டு என்று கர்வத்துடன் சொல்கிறேனடா. நான் உன்னை காதலிக்கிறேன் என்றும் உன் நினைவில் வாழ வேண்டும், உன் அரவணைப்பில் தூங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் மீது உனக்கு முதலில் காதல் தோன்றினாலும் நான் வேண்டும் என்று நீ முதலில் நினைத்திருந்தாலும் என் காதலே பெரிது. உன்னை நீ என்னை காதலிப்பதை விட பல மடங்கு அதிகமாய் உன்னை காதலித்து காதலித்து இந்த வாழ்நாளை தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். So
So
I love you Vasanth. நீ எனக்கு இந்த லெட்டர் படித்தோன்னே I love you சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல. நான் தான் சொல்லிட்டேனே, என்னோட லவ் தான் ஃபஸ்ட்டுன்னு நான் சொல்லிட்டேன். உனக்கு பிடிச்சிருந்தது என்ன அப்படின்னா, நான் உன் கண்ணு முன்னாடி வந்து உன் உணர்வோட கலந்து பேசினது உண்மை அப்படின்னா என்கிட்ட வந்து உன்னோட விருப்பத்தை சொல்கிற வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். அது வரைக்கும் உன் நினைவுகளோடும் உன் கண் பார்வை பார்த்த அந்த நொடியோடும் வாழ்நாள் முழுவதும் உன் வார்த்தைக்காக காத்திருப்பவளடா. நீ என்னை காதலிக்கிறேன்னு சொல்கிற அந்த செகண்ட்லேருந்து நீ நானும் காதலை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு காதலிக்கணும். எப்போவுமே நான் கையை கோத்துக்கிட்டு நடக்கணும். உன் நெஞ்சிலே சாஞ்சிட்ருக்கணும். உன் கண் பார்வை பாடுற தூரத்திலே நான் நிற்கணும். ஸ்ரீநிதி அப்படின்னு நீ கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து உன்னை கட்டி பிடிச்சிக்கணும்.
அவ்வளோதான்டா இந்த பைத்தியக்காரியோட ஆசைலாம். இதுக்கு உனக்கு சம்மதமான நீ வந்து சொல்கிற அந்த வார்த்தைக்காக நான் காத்துட்ருப்பேன். என்னோட இன்னசென்ட்டான இந்த வசந்தை நான் காதலிக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கிடைக்குமா? அவன் என் காதலை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என்னை லவ் பண்ணுவானா அப்படின்னு அவன் சொல்கிற அந்த வார்த்தைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். And one second, I love யூடா வசந்த்.
இப்படி ஒருத்தியால் ஒரு பையனை லவ் பண்ண முடியுமா? நம்ம பார்த்த பார்வைக்கு ஆயிரம் அர்த்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் உன்னை காதலிக்கணும்னு தாண்டி நினச்சேன். ஆனால் நீ என்னை காதலிக்கணும்னு முடிவு பண்ணதுலேருந்து ஒரு ஒரு செகண்ட் என்னை ஃபாலோ பண்ணி இந்த லெட்டர் எழுதியிருக்க. நீ சொல்கிற மாதிரி என் காதலை விட உன் காதலுக்கு தாண்டி வேல்யூ அதிகம். நீ என்னை லவ் பண்ணுறியான்னு கேட்ட கேள்விக்கு நான் நேரில் வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி உன் கண் பார்வையிலே நின்று உன்னை லவ் பண்ணுறேன் ஸ்ரீநிதின் உன் கண்ணை பார்த்து தான் சொல்லுவேன் கண்டிப்பாக. அது வரைக்கும் மேடம் வெயிட் பண்ணுங்க.
உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்ல சிறு செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தேன். வாழ்ந்த வாழ்வினுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான்.
ஐய, டாக்டர் என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காரு? எப்பயுமே காலையிலேருந்து அது என்ன ஏதோ மனசுக்கு உடற்பயிற்சி செய்கிறேன்னு உட்காந்துருப்பாரு. என்ன ஆள் என்ன தூங்கிட்டு இருக்காரு? ம், என்னை மட்டும் காதலிச்சா பரவாயில்ல, பாதி நேரம் என்ன காதலிக்கிறாரு, பாதி நேரம் போய் வசந்த் மாமாவை காதலிக்கிறாரு. இவர் காதல் வேற தாங்க முடியலன்னு பாதி ராத்திரில இருந்து பார்த்தா அந்த ரூமில் தூங்குறாரு, மீதி ராத்திரில பார்த்தா இங்கே தூங்குறாரு. மனுஷன் பாவம், ரெண்டு பேரையும் லவ் பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டம் தான் படுறாருன்னு. ஒருவேளை பொண்ணா பிறந்திருந்தா டாக்டர் வசந்த் மாமா தான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாரோ? நல்ல வேளை வசந்த் மாமா பொண்ணா பிறக்கல, அதனால தான் என் டாக்டர் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஐயோ, வசந்த் மாமா மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா நம்ம நிலமை என்ன ஆயிருக்கிறது? இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருக்க மாட்டாரே. எழுப்போமா வேணாமா? பாவம் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? ஆனால் இன்னைக்கு ஏதோ முகாம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாரே, அதுக்கு மொதல் ஆளாக போகணுன்னாரு. ஆனால் என்ன தூங்கிட்டு இருக்காரு? எழுப்போமா வேணாமா? வேணாம் வேணாம், அப்புறம் எழுப்பு நேரம் திட்ட போறாரு, எதுக்கும் எழுப்பிடுவோம். டாக்டரே டாக்டரே.
என்னடி பொண்டாட்டி?
எப்பயுமே டாக்டர் நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிருவாரு. ஏன் கண்டுபிடிக்கல? நம்ம ரூமுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்ம பக்கத்தில் வந்தாலே கண்டுபிடிச்சிருவாரு. ஒருவேளை டாக்டருக்கு நம்ம மேலே காதல் கீதல் குறைஞ்சு போச்சா? குறைஞ்சு போச்சுன்னு தான் நினைக்கிறேன். இல்லைன்னா மனுஷன் இந்நேரம் ஏந்து வந்திருப்பாரு, அன்புமா என்னடி ரூமுக்கு வந்துட்டு அப்படின்னு. அப்போ டாக்டருக்கு கண்டிப்பாக காதல் தான் குறைஞ்சு போச்சு. டாக்டர் மனசுக்கு பிடிச்ச மாதிரிலாம் நான் நடந்துக்கலன்ட்டு காதல் குறைஞ்சு போச்சா? ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? திருப்பி காதல் அதே மாதிரி வர்றதுக்கு டாக்டருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா திருப்பி காதல் அதே மாதிரி வந்துருமா? நான் என்ன தப்பு பண்ணேன்? என் டாக்டர் மாதிரி அதையே பார்த்து பழகிட்டேன். திடீர்னு கிட்ட வந்து எல்லாம் பண்ணணும்னா என்னால் முடியாதே, அதனால தானே கம்முன்னு இருக்கேன். அப்போ கூட நேற்று டாக்டருக்கு நான் ஒன்று தரேன் தான் சொன்னேன். அவர் போய் வசந்த் மாமாவை லவ் பண்ண போயிட்டாரு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ரூமுக்கு வந்திருந்தா தான் நான் தந்திருப்பேனே.
அப்போ ரூமுக்கு வந்திருந்தா தந்திருப்பியா அன்புமா?
யார் பேசுறா? டாக்டர் தான் கண்ணை மூடிட்டு தூங்குறாரு. ஒருவேளை டாக்டரோட மனசாட்சி கினசாட்சி பேசுதா?
ஆமாம், மனசாட்சி தான் பேசுது. டாக்டர் நீ ஏமாத்துறன்றதுனால டாக்டரோட மனசாட்சி பேச வந்திருக்கு. நேற்று நைட்டு ரூமுக்கு வந்திருந்தா அப்போ டாக்டருக்கு கொடுத்துருப்பியா?
மனசாட்சியா? உண்மையா மனசாட்சி தான் பேசுதா?
ஆமாம், மனசாட்சி தான் பேசுது. வந்திருந்தா டாக்டருக்கு கொடுத்துருப்பியா? அதுக்கு மட்டும் ஒழுங்காக உண்மையான பதில சொல்லு.
ம், கொடுக்க முயற்சி பண்ணியிருப்பேன். அப்புறம் டாக்டராக கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தாரு, ஒரு வேளை கொடுத்துருக்கலாம், கொடுத்துருப்பேன்.
அப்போ டாக்டர் முயற்சி பண்ணால் அன்புமா ஒத்துழைப்பு கொடுப்பா, அப்படி தானே?
ம் அப்படின்னு சொல்லலாம். மனசாட்சி இதை போய் என் டாக்டர்கிட்ட சொல்லிடாதானே ஒரே வழியாக முயற்சி பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதனால நீ உன் மனசுக்குள்ளே வச்சுக்க.
மனசாட்சியாக இருந்தால் தானடி பொண்டாட்டி மனசுக்குள்ளே வச்சுக்க முடியும். பேசுகிறதே உன் டாக்டராக இருந்தால் எப்படி மனசுக்குள்ளே வச்சுக்க முடியும்?
அப்படின்னா
அப்படின்னா இவ்வளோ நேரம் பேசுனது உன் டாக்டரு.
ஐயையோ டாக்டரே எழுந்துட்டீங்களா? முகாமுக்கு வேறு போகணும்னு சொன்னீங்களா? டைம் ஆயிடுச்சு. தண்ணி பக்கெட்டில் பிடிச்சி வச்சிருக்கேன், துண்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரெடியாக வச்சிருக்கேன். நீங்கள் குளிக்க வேண்டியது தான் பாக்கி. குளிச்சுட்டு வாங்க. டிஃபனை செஞ்சு ரெடியாக வச்சிருக்கேன். நீங்கள் சாப்பிட்டுட்டு முகாமுக்கு டானி கிளம்பிடலாம். லேட் ஆகுதுண்ணே, வாங்க சீக்கிரமா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் காப்பாற்றணும் கர்த்தரு.
ஐயய்ய டாக்டரே, என்ன பாட்டு இது?
Admin song please.
டாக்டரே இந்த பாட்டு நல்லாவே இல்லைன்னா நீங்கள் வாங்க டாக்டரே, மணி அடிச்சுலாம் கிளம்புங்க.
ஏ அன்புமா, நீ என்ன உருட்டு உருட்டுனாலும் இன்னைக்கு தப்பிக்க முடியாதுன்னு. நேற்று நைட்டு வந்திருந்தா டாக்டருக்கு கொடுத்துருப்பேன், கொடுக்க முயற்சி பண்ணியிருப்பேன். அதுவும் டாக்டராக முயற்சி எடுத்திருந்தாருன்னா நடந்திருக்கணும் முத கொண்டு உண்மையை ஒத்துக்கிட்டேன். அப்புறம் இதுக்கப்புறம் நான் டாக்டர் சும்மா இருந்தா நல்லா இருக்குமா?
அதுக்கு
அதுக்கு ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நான் பர்மிஷன்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. ஆமாம், தாலி கட்டினா பொண்டாட்டிக்கு புருஷன்கிட்ட எல்லா உரிமையும் உண்டு, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கிட்ட எல்லா உரிமையும் உண்டு. அதுதானே உங்களோட கல்ச்சர், கலாச்சாரம்.
என்னது
புருஷன் பொண்டாட்டி சொல்கிறத கேட்கணும், பொண்டாட்டி புருஷன் சொல்கிறத கேட்கணும். அதானே ரூல்ஸு. புருஷன் மனசு கோணாமல் நடந்துக்கணும்னு வேற நிறைய பேர் உனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்பாவா மனசு கோணாமல் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு டாக்டருக்கு டேக்கா கொடுத்துட்டு போயிடுறேன்.
டாக்டரே, நீங்கள் காலையிலே தப்பாக பேசாதீங்க. நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாட்டை போடுறேன்.
பட்டை போடுற கிண்ணத்தை தூக்கி ஒழிச்சு வச்சுட்டேன்.
சரி, அதுக்கு நான் நான் புதுசாக போய் சாமி ரூமில் எடுத்துகிட்டு வரேன்.
அடியே அடங்க மட்டும் இல்லை, நீ சாமி ரூம்லேயும் இருக்காது. இருக்கிற எல்லா பட்டை போடுற கிண்ணத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஏன் வீட்டில் விபூதியே காலி ஆயிடுச்சுன்னு பாட்டி தாத்தா வாங்கிட்டு வர சொல்லிருக்காங்க. அதனால காலையில் பூரா தேடினாலும் விபூதி கிடைக்காது.
அப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஐடியா பண்ணி தான் இப்போ கம்மன் படுத்துனீங்களா? அப்போ அன்பு வந்தது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
ஆமாம், நான் ஏந்து உன் லாங்குவேஜ் படி மனசுக்கான பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு குளிக்க போகலான் தான் வெயிட் பண்ணேன். நீ வர சவுண்டு கேட்டுச்சு, அதான் அப்படியே பெட்ஷீட்டை மூடிட்டு படுத்துட்டேன்.
அப்போ டாக்டர் நீங்கள் ஃப்ராட் வேலை பார்த்தீங்களா?
பொண்டாட்டிக்கிட்ட ஒரு கிஸ் வாங்கிறதுக்காக ஃப்ராடு வேலை பார்க்கறதெல்லாம் சாதாரணமாப்பா. அதை கூட டாக்டர் பண்ணலன்னா என்ன வருது?
டாக்டரே தப்பு, அதுவும் காலையிலே ரொம்ப ரொம்ப தப்பு.
தப்பு ரைட்டுலாம் இப்போ என் அன்பு மாட்ட கேட்கவே இல்லை. நான் என் அழகி இருக்கிற அழகுக்கு இப்போ டாக்டர் ஒரு கிஸ் கூட பண்ணாமல் போனோன்னா முகமே ஒழுங்காக நடக்காது. டாக்டர் ஃபுல் எனர்ஜியோட போனோம் அப்படின்னா பொண்டாட்டி கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுத்துதாகணும். எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமாடி. காலையிலே குடிச்சிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு நெத்தியில் குங்குமம், இந்த சாரீ எல்லாம் செம்மையாக இருக்க தெரியுமா. டாக்டர் அப்படியே கட்டி இழுக்குது. நான் என்ன உன்னை மொத்தமாக வாடி கேட்டேன், ஒரு முத்தம் தானே கேட்டேன். அதுக்கே டாக்டரை பாடப்படுத்திட்டு இருக்கா ஒருத்தி.
டாக்டரே
ஏய் திருப்பி சினுங்கன்னு வச்சுக்கோயேன், டாக்டர் போயிட்டே இருப்பேன். திருப்பி வந்தாலும் முயற்சியே பண்ண மாட்டேன் உங்ககிட்ட. அவ்வளோதான், ஒழுங்காக சொல்லிவிடு. இப்போ கொடுக்கவா வேணாமா?
ஆனால் ஒரு மாதிரி மாதிரியாக வறுமை, என்ன பண்ணுறது?
ஒரு மாதிரி மாதிரியாக வந்தால் கண்ணை முடிக்கோ, நான் சத்தமே இல்லாமல் கொடுத்துட்டு போயிடுறேன். டாக்டர் ஒரு முத்தம் கூட கொடுக்காம பட்டினி போடுறேன்னு ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்லாம் கோவத்தில் இருக்காங்கடி. அதனால் அவங்களோட சாபத்தெல்லாம் வாங்கி கட்டிக்காத, ஒழுங்காக இன்றைக்கி புருஷனுக்கு கொடுத்துரு.
ம் அப்படியா சொல்கிறீங்க? ம் ஆனால் ஒன்றே ஒன்று தானே?
நீ பர்மிஷன் கொடுத்ததே போதும். அந்த ஒன்றே ஒன்றை எப்படி கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். அதுக்கு முன்னாடி I love you D பொண்டாட்டி.
I love you doctor.
அழகி.
பெண்ணொன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாளத் தெரிந்தால் கவலை இல்லை. காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பதுதான் வேலை. பெண்மை வாரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை. பெண் மல்லிகை பூமாலை, பெண் கூந்தல் மீது பூவாகத்தான், பூக்கூந்தல் கலைத்து விளையாடத்தான். மெலிதான முத்தத்தில் சத்தே இல்லை, கன்னத்தில் காயங்கள் காதல் இல்லை. பேரின்பம் காணாத பெண் ஒன்றும் பெண்ணில்லை. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகை கூறு? காதலிலே ரெண்டு வகை, சைவம் உண்ட சைவம் உண்டு, ரெண்டில் நீ எந்த வகை கூறு?
டாக்டர்.
என்னடி அழகி?
ம் ஒன்றும் இல்லை.
அப்போ கொஞ்சம் சிரிக்கலாம்ல என் அழகி.
சிரிப்பு வரலையே, ஏதோ ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கு.
அன்புமா, காலையிலே குளிச்சுட்டு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கியா? இந்த பூ வாசனை, ஏதோ ஒரு வாசனை என்னை அப்படி கட்டி இருக்குது இன்னும் என் பொண்டாட்டி கிட்ட.
ஐயோ சரி வராது டாக்டர். இப்போ பண்ணது எனக்கு ஜுரம் வராமல் இருக்கணும். நான் போகிறேன்ப்பா. பாட்டி கிச்சனில் அப்போவே எனக்கு வேலை இருக்குனாங்க. நான் தான் தெரியத்தனமாக இங்கே வந்துட்டேன்.
அடிப்பாவி, ஜுரம் வருமா?
ம் ஆமாம், ஜுரம் வராமல் தான் இருக்கணும். நான் என்ன பண்ணுறது? டாக்டர் தான் இப்போலாம் சொன்ன பேச்ச கேட்கவே மாட்டாரா.
அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லுமா, இந்த டேட்டை கண்டிப்பாக கேலண்டரில் நோட் பண்ணி வைக்கணும்னா.
ம் கேலண்டர் இல்லையா?
ஆமாம், நீ தேதியை குறித்து வைக்கணும்.
ஏன் டாக்டர்?
அது என் பொண்டாட்டிக்கு நான் ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணல, அதனால அந்த டேட்டை குறித்து வச்சிருக்கணும். வருஷம் வருஷம் இந்த டேட் வரும்போதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு எப்போ ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணன்றதை நான் ஞாபகம் வச்சுக்கணுமா?
ரொம்ப ஓவராக தான் பண்ணுறீங்க காலையில். நீங்கள் சரியில்லை தெரியுமா? நான் இந்த ரூமுக்கு வந்ததே தப்பு. உங்கள் பக்கத்தில் வந்தப்போ நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருந்தப்பவே நான் சுதாரிச்சிருக்கணும். டாக்டர் பொய்யா படுத்திருக்காரா உண்மையாக படுத்திருக்காரான்னு. நான் கண்டுபிடிக்காமல் இருந்ததுனால தான் இப்போ இவ்வளோ தூரம் நடந்து போச்சு.
ஏன்டி இப்போ என்ன நடந்துருச்சுன்னு காட்டு கத்து கத்திட்டு இருக்க?
என்னென்னமோ நடந்து போச்சு. என்ன பண்ணுறதுன்னு இப்போ தெரியல.
ஏன்டி நீ போலப்புற அளவுக்குலாம் இங்கே ஒன்றுமே நடக்கல. அதுவும் நான் உன் புருஷன்டி, இதெல்லாம் தப்பே கிடையாது தெரியுமா?
தப்பு ரைட்டுலாம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. கண்டிப்பாக பாருங்களேன் என்னமோ ஆக போகுது.
நம்ம அதை சரி பண்ணிடலாம், அதுக்கு ஒரு வழி இருக்குது தெரியுமா?
எது வந்தாலும் கொஞ்சம் ஏட்டன் என்ன சொல்கிறீங்களா? மூச்சு காற்று வேறு ஒரு மாதிரி மாதிரியாக பண்ணுது.
இவ ஒருத்தி இருடி. போதுமா?
இதுக்கு பேர் தான் ஏட்டம் நின்று பேசுறதா?
ஏய் இதுவே எனக்கு கரெக்டாக தெரியல அப்படின்னு பேசினா தான் நல்லா இருந்தது. சரி நீ கேட்டுக்கிட்டேன்னு கொஞ்சம் நான் வந்தேன்.
ரொம்ப பெரிய மனசு தான் டாக்டர் உங்களுக்குன்னா.
வர வர என் அன்பும் நல்லா காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டா. கலாய்க்கிறாளே டாக்டர்.
டாக்டர் நீங்கள் பேசி பேசி என்ன ஒரு வழிக்கு கொண்டு வராதீங்கன்னா முதல்ல எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள்.
ஓ அந்த பாயிண்ட்டுக்கு வரியா? பாயிண்ட்டுக்கு வருவோன்னு முல்லை முள்ளால தான் எடுக்கணும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ ஒரு முத்தம் கொடுத்ததுனால தானே இப்படி ஆச்சு. இன்னொரு முத்தம் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன் சரியாயிடும். முத்தத்தை முத்தத்தால எடுத்த மாதிரி.
ஐயோ எம்மா ஃப்ராடு டாக்டர், நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தெரியுமா?
ஏய்
உண்மையிலே தான் நீங்கள் எவ்வளோ பெரிய காரியக்காரி தெரியுமா? காலையில இந்த அன்பு ஏமாத்தி இப்படிலாம் பண்ணிட்டீங்களே.
ஏண்டி கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு முத்தம் கொடுத்தது தப்பாடி இன்னொரு ரேப் பண்ண ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கேன்.
அப்படின்னா
ம் நான் சொன்னதுக்கு மட்டும் இப்போ தமிழ் விளக்கம் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன் அவ்வளோதான். நீ அடிச்சாலும் அடிச்சிருவ, ஒன்றும் கிடையாது. வழக்க டைமா நான் உனக்கு கொடுத்த மாதிரி பேசுகிறேன். பர்மிஷன்லாம் வாங்கிட்டு தானே பண்ணேன்.
இருந்தாலும் நீங்கள் ஃப்ராடு டாக்டர் தான்.
இதெல்லாம் சரி வராது, கிட்ட வந்தே பேசுகிறேன். இதுக்கப்புறம் டாக்டர் சொன்ன பேச்சை கேட்குற முடிவுலலாம் இல்லை. டாக்டர் சொல்கிற பேச்சை அன்புமா தான் கேட்கணும். எனக்கு தெரியாது. இப்போ என் பொண்டாட்டி சிரிச்சா போகலாம், இல்லைன்னா திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து.
ஃபர்ஸ்ட்லேருந்தா நான் போகிறேன்ப்பா.
ஏய் அழகி நில்லுடி.
முடியாது டாக்டர், நீங்கள் குளிச்சுட்டு முகாமுக்கு போனால் போங்க, போவாட்டி போங்க. இனிமேல் அந்த ரூம் பக்கம் வந்தால் கேளுங்களேன் என்ன என்னன்னு.
அடிப்பாவி. பட் இருந்தாலும் செம ஃபீலாக தான் இருக்குது.
முத்தத்தாலே பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ஆதிரராவிலுரம்பிலியா.